ஒரு வணக்கத்தை நிறைவு செய்கிற போது இஸ்திக்ஃபாரோடு நிறைவு செய்ய வேண்டும். எல்லா வணக்கங்களுடைய இறுதியிலும் இஸ்திக்ஃபார். தொழுகையை முடித்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 மூன்று முறை இஸ்திக்ஃபார் செய்வாங்க தொழுகையை முடித்துவிட்டு. நல்லடியார்கள் இரவு நேர தொழுகையை முடிக்கிற போது ஒல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், கடைசியில் சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருப்பார்கள் என்று வருகிறது. ஹஜ்ஜை நிறைவு செய்கிற போது அல்லாஹ் உத்தரவிடுவான், ஃபைதா கலைத்தும் மனாசிக்கக்கும் ஃபத்குருல்லாஹ். ஹஜ்ஜுடைய எல்லா வழிபாடுகளையும் முடித்து விட்டால் இறுதியிலே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இப்படி வணக்கங்கள் முடிவடைகிற போது இஸ்திக்ஃபார் செய்யணும். இதுதான் மார்க்கத்தினுடைய நோக்கமாக இருக்குது. ஒரு வணக்கம் முடியும் போது அந்த வணக்கத்தில் ஏற்பட்ட குறைகளை சரி செய்கிறது எப்படி? இந்த குறைகளை சரி செய்கிறதுக்கு தான் ரமதான் முடியும் போது ஃபித்ர், சதகத்துல் ஃபித்ர், நம்ம வளமையில் ஃபித்ரா என்று சொல்கிறோம். சரியான வார்த்தை என்ன? சதகத்துல் ஃபித்ர். ஃபித்ர் என்று சொன்னால் நோன்பை முடிப்பது என்று அர்த்தம். சதகத்துல் ஃபித்ர் என்று சொன்னால் நோன்பை முடிப்பதற்கான தர்மம் என்று அர்த்தம். அரபியில் இந்த வார்த்தைக்கான பொருள் நோன்பை நிறைவு செய்ததற்கான தர்மம். நோன்பை நிறைவு செஞ்சதற்கு எதுக்குங்க தர்மம் கொடுக்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தை அழகாக சொல்வார்கள். நோன்பை நிறைவு செய்கிற போது ஏன் தர்மம் கொடுக்கணும்னு சொன்னால், நோன்பில் ஏற்பட்ட எல்லா பிழைகளுக்கும் பரிகாரம் என்று சொல்வாங்க. துஹரத்தன் லிஸ்ஸாயிம் மினல் லக்வி வர் ரஃபஸ். நோன்புல நோன்புக்கு விரோதமான தகாத பல செயல்கள் செஞ்சிருப்போம், தகாத வார்த்தைகள் ஏதாவது சொல்லியிருப்போம், கோபப்பட்டிருப்போம், யாரையாவது தவறாக திட்டி இருப்போம். இதுக்கெல்லாம் பரிகாரம் இந்த சதகத்துல் ஃபித்ர். இரண்டாவது என்ன? பெருநாள் தினத்தில் ஏழை எளிய மக்கள் யாருமே உணவுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது. ஒத்துஅமத்தல்லில் மசாக்கீன். அன்னைக்கு முஸ்லிம்கள் வீட்டில் எல்லார் வீட்லையும் நல்ல சாப்பாடு சமைக்கப்படணும். எந்த முஸ்லிமுடைய வீட்டிலும் ஈதுடைய தினத்தில் சாப்பாடு இல்லை என்று வரக்கூடாது. அவ எல்லா முஸ்லிம்களுக்கும் அன்னைக்கு நல்ல உணவுக்கு வழி இருக்கணும். அதுக்காக தான் இந்த சதகத்துல் ஃபித்ர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் சொன்னாங்க. இப்போ வணக்கம் முடியும் போது இந்த வணக்கத்தில் என்ன குறை இருந்திருக்கும், நாம் என்ன தவறுகள் செஞ்சிருப்போம் என்பதை யோசிக்கணும். ஆனால் ஒரு கைசேதம் என்ன? ரமதான் போன்ற வணக்க நாட்கள் அதனுடைய இறுதி கட்டத்தை அடைகிற போது அல்லாஹ்விடம் மீள்வதற்கு பதிலாக, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வதற்கு பதிலாக ஈதுடைய அந்த தினத்தில், ஈதுடைய இரவுல கேளிக்கைகளும் வேடிக்கைகளும், வாலிபர்கள் நள்ளிரவு நேரத்தில் மொத்தமாக ஒரே டூ வீலரில் பல பேர் சேர்ந்து பயணிக்கிறது, சத்தம் போடுறது, இப்படியான பொழுதுபோக்குகளில் தான் நம்முடைய சமூகம் வந்து ஈது போன்ற நாட்களுடைய அந்த நேரத்தை வந்து வீணடிக்கிறோம். ஈது அன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும், அது வேறு விஷயம். மகிழ்ச்சியும் மார்க்கத்தில் இருக்குது. நல்ல விஷயங்களின் போது மகிழ்வடைய வேண்டும். ஈது அன்னைக்கு சோகமாக இருக்க சொல்லி மார்க்கம் சொல்லலை. நான் அதே நேரத்தில் நம்மிடம் என்ன கவனம் வரணும், ரமதான் முடிகிற போது அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ரமதானுடைய அந்த பிற தெரிஞ்சிருச்சு, ஷவ்வால் பிற தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு முன்னால் மண்டியிட்டு அல்லாஹ்விடத்துல பேசுவாங்க, என்னுடைய ரமதான் எப்படி நிறைவடைந்தது என்று எனக்கு தெரியல என்று அல்லாஹ்விடத்துல பேசுவாங்க. அந்த சிந்தனை வர வேண்டும் ரமதான் முடிகிற போது. ஆக நாம் எல்லாம் இந்த தருணத்திலே அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்யணும். அப்படி இஸ்திக்ஃபார் செய்கிற போது அடுத்த ஆண்டும் ரமதான் நமக்கு அல்லாஹ் தஆலா கிடைக்க செய்கிறான். யார் ரமதான் முடிகிற நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறாங்களோ அவர்களுக்கு அடுத்த வருட ரமதானும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தான் இந்த வணக்கங்கள் நிறைவடைகிற போது பாவ மன்னிப்பு தேடினால் அடுத்த வணக்கத்திற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிரும். ஒரு தொழுகை முடியும் போது அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்றாருன்னா அந்த தொழுகை அடுத்து மீண்டும் தொழக்கூடிய வாய்ப்பு கிடைக்குன்னு அர்த்தம். இதுக்கு தான் இஸ்திக்ஃபார் என்னங்க செய்வது. அருமையானவர்களே, ரமதான் ஒரு மாத காலம் திரு குர்ஆனுடைய ஒரு நிழலில் நாம் எல்லாம் இருந்தோம். குர்ஆனுக்கு சையது குத்துப் என்ற மிஸ்ர் நாட்டை சார்ந்த ஒரு அறிஞர், அவர் அழகான ஒரு விரிவுரை எழுதியிருப்பார். அந்த விரிவுரைக்கு அவர் வைத்த பெயரே ஃபி திலாலில் குர்ஆன், குர்ஆனுடைய நிழலில். நாம் ரமதான் ஒரு மாத காலம் அல்லாஹுடைய அருள்மறையினுடைய நிழலில் அதை ஓதினோம், ஓதுவதை கேட்டோம், அதனுடைய விளக்கங்களை எல்லாம் நாம் கேட்டோம். குர்ஆன் வந்து எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கியது, குர்ஆன் எப்படிப்பட்ட உள்ளங்களை எல்லாம் மாற்றியது இல்லையா? எத்தனையோ சம்பவங்கள் நாமும் சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒரு வசனங்கள், ஒரு சில ஆயத்துகள் எத்தனை பேருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் இரண்டாம் ஹலீஃபா என்று போற்றுகிற ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில திருப்பம் நடந்தது என்ன? அவங்களுடைய சகோதரியை அடிக்க வந்தாங்க. இஸ்லாத்தை ஏற்றதற்காக சகோதரியையும் கணவரையும் அடிக்க வந்த இடத்துல அவங்க கையில் இருந்த குர்ஆன் தான். அந்த குர்ஆனை என்ன கேட்டாங்க, நான் பார்க்கணும்னு சொன்னாங்க. குளிச்சுட்டு வாங்கன்னு அவங்க சொன்னாங்க. கையில் எடுத்தாங்க. அவங்க கையில் யதார்த்தமாக அப்போது அவர்கள் ஓதிக்கொண்டிருந்த பகுதி சூரா தாஹாவுடைய சில வசனங்கள். அப்போ அதை படிக்க படிக்க அவங்க உள்ளத்தில் அப்படியே அந்த கடுமையான உள்ளம், பெருமானாரை கொலை செய்கிற அளவுக்கு வெறித்தனம் கொண்ட ஹஜ்ரத் சையதுனா உமருடைய உள்ளம் அந்த சில வசனங்களில் அப்படியே இலகி போய் கொலை செய்வேன் போனவர் பெருமானாரை சந்தித்து ஈமான் கொண்டார். குர்ஆன் ஏற்படுத்திய தாக்கம் இது. குர்ஆன் வந்து அவ்வளவு பெரிய வலிமைக்குரியது. எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க உலகம் முழுக்க. நம்ம பார்த்தோம்னு சொன்னா கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் இன்றைக்கும் குர்ஆனை படித்து இஸ்லாத்தை ஏற்கிற மக்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க.